கிளம்பிட்டேன் ஓகேங்களா? ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சு, இப்போ தான் ஆன் ஆச்சு. சொல்லிட்டேன் கிழக்கு கோபுரம் மீனாட்சி கோயிலுக்கு நூறு மீட்ரு தான் கார் பார்க்கிங். கஸ்டமர் வந்துட்டுருக்காரு, நான் இப்போ கார் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன். நல்லா இருந்துச்சுங்க. எண்பது ரூபா, முந்திரி போட்டால் நூறுரூபா, நார்மல் ஐம்பது ரூபா. இது வந்து அந்த அந்த சர்க்கரை, சேமியா, பாலாடை, அப்புறம் வந்து பார்த்தோன்னா பாதாம் லைட்டாக, அப்புறம் வந்து பார்த்தோன்னா இது ஐஸ்கிரீமு, வேறு என்ன இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அது முந்திரி போட்டோன்னா நூறுரூபா. ஓகேங்களா? இதே தான் வேலூர்லேயும் சாப்பிட்டேன். ஆனால் அங்கே கொஞ்சம் அதுவும் மது மதுரை மாதிரி தான், மதுரை தான் போட்டுருந்துச்சு ஒரிஜினல். அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இந்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது ரொம்பவே லைட்டாக. ஏன்னா செம்ம கூலிங், பல்லு காலி இடம் போடுது. ஃபோன் ஹீட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, கடகடன்னு ஹேங் ஆகுது. வந்துட்டவொடனே கிளம்பிட வேண்டியதான். நான் நோ பார்க்கிங் வண்டியை விட்டு காலையிலே போலீஸ்காரர் இறக்கி கூட கூட விட முடியல. ஏன்னா எடு எடு வண்டி எடு வண்டி எடு அப்படின்றது. நோ பார்க்கிங்கில் விட்டுட்டு அப்புறம் யார் அவஸ்தைப்படுறது, ஃபைன் கட்டுன்றது. கஸ்டமருக்கு கொடுத்த காசு இரநூறுபாவில் பார்க்கிங்கு, பார்க்கிங்கில் குளிச்சாச்சு. ஓகேங்களா? சாப்பாடு கிடையாது. நாற்பது ரூபா இது எடுத்தாச்சு. ஓகேங்களா? நாற்பது ரூபா நாற்பது ரூபான்ற அதான் ஜிகிர்தண்டா சாப்பிட்டாச்சு. காலைல சாப்பாடு, மதியம் சாப்பாடு தான் ஹோட்டலில் எங்கன்னா சாப்பிட்ணும். உங்களுக்கு யாருக்குன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கன்னியாகுமரி சைடு வந்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் கன்னியாகுமரி சைடு வந்தீங்கன்னா நம்ம சுசீந்திரம், ஓகேங்களா, அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேங்களா? நம்ம ஊர்லேயே நிறைய விசேஷமான கோயிலெலாம் இருக்குங்க, நம்ம தான் விட்டுறோம். ஓகேங்களா? யாருன்னா போனால் அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு தெரியுது. ஓகேங்களா? ஹீட் ஆகிட்டுது மொபைலு, ஹேங் ஆகுது. ஓகேங்களா? கேமரா ஹேங் ஆகுது, கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா சுசீந்திரம் வந்து ரொம்ப எவ்வளோ ரெண்டாயிரத்தி நூறு வருஷம் பழமையான கோயிலாம். ஓகேங்களா? நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில் நினச்சிருந்தேன், ஆனால் ரெண்டாயிரத்தி நூறு வருஷம் பழமையான கோயில். ஓகேங்களா? பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஓகேங்களா? அது இல்லாமல் அந்த கல்லில் வந்து தாளம் வாசிக்கலாம். ஓகேங்களா? ஆறு கல் இருக்குது ஒரு ஒரு தூண்லேயும், ஒரே சிங்கிள் ஸ்டோன் தூணு. ஓகேங்களா? அப்படியே டமால் டிமில் டமால் டிமில்னு தாளம் வாசிக்கலாம். ஒரு ரெண்டு பக்கமும் இருக்குது அந்த கோயிலில். அதே மாதிரி ஒரு சிலையில், அதாவது காதால் கண்ணால் பார்க்குறதே மெய், காதால் கேட்குறது பொய்ன்னுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சிலையில் வந்து காதுக்குள்ளே குச்சி விட்டு வெளியில் எடுக்கிறாங்க. வேறு லெவலுங்க. அது எப்படி செஞ்சுருப்பாங்கன்றது யோசனையாகுது. வேறு லெவலு. அந்த கோயிலே தான் இருக்குது. இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குங்க அந்த கோயிலில். ஓகேங்களா? நீங்கள் யாருன்னா போனால் அந்த கோயிலை விசிட்டு பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் போயிட்டு ரிட்டன் வராதிங்க. கன்னியாகுமரி சுசீந்திரம். ஓகேங்களா? அப்படியே அங்கே பா இது நீர்வீழ்ச்சி வேறு இருக்குது. சாரி, கன்னியாகுமரியில் நாகர்கோயில் சுசீந்திரம். ஓகேங்களா? அங்கே நீர்வீழ்ச்சி வேறு இருக்குது, அது வேறு போய் பார்த்துட்டு வாங்க. நீர்வீழ்ச்சி தான் போகலாம், நிறைய பேர் கஸ்டமர் டைம் ஆயிடுச்சுப்பா வாப்பா போயிடலாம் அப்படின்ட்டாரு. அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இருக்குது பெரிய நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? நிறைய இடம் இருக்குங்க. ஆனால் என்னென்னா டைம் இல்லை. ஓகேங்களா? மணி தான், பணம் இருக்கணும். ஓகேங்களா? எல்லா இடமும் பார்க்கணுன்னா பொறுமை வேணும். பொறுமையாக இருந்து எல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? பணம் வேணும், பொறுமை வேணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த கடவுள் வந்து பர்மிஷன் வேணும். பர்மிஷன் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தரிசனம் கிடைக்கும். இப்போ நான் எனக்கு வந்து பாருங்கள், திருச்செந்தூரில் முருகரை பார்க்கறதுக்கு எனக்கு தரிசனம் கிடைக்கல. ஓகேங்களா? ஆனால் கடலில் கால் நனைச்சிட்டேன். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகரை பார்க்க எனக்கு தரிசனம் கிடைக்கல. ஆனால் நான் திருப்பரங்குன்றம் வந்துட்டேன், திருச்செந்தூரம் வந்துட்டேன். ஓகேங்களா? சுசீந்திரம் வந்து போகல. ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைமு போனேன். ஓகேங்களா? அவர் எனக்கு தரிசனம் கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. அதுவும் இந்த கஸ்டமர் மூலிமா எனக்கு இந்த கஸ்டமர் மூலிமா தரிசனம் கிடச்சிச்சு. அது ரொம்ப பெரிய விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி மீனாட்சி கோயிலுக்கும் நான் போகல. ஓகேங்களா? வேறு எது இப்போ போகிற வழியில் நேற்று சாய்பாபாவும் போகல, முந்தா நேற்று சாய்பாபாவும் போகல, சீரடியும் போகல. சீரடி பாபாவை பார்க்குறதுக்கும் ஒரு இது வேணும். ஓகேங்களா? அவர் மனசு வச்சா தான் வரணும்னு அந்த கோயிலுக்கு. ஓகேங்களா? நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சாலாம் உடனே போயிட முடியாது. அவர் கூப்பிடணும் நம்மளை மனசார, அப்போ தான் போக முடியும். ஓகேங்களா? நீங்கள் நினச்ச மாதிரிலாம் போயிட முடியாது. அதுக்கு டைம் கிடைக்கணும், உங்களுக்கு வேலைக்கு டைம் கிடைக்கணும், லீவு கிடைக்கணும், ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. ஓகேங்களா? சரி, கஸ்டமர் ஃபோன் வச்சுட்டு கிளம்பி போக வேண்டியது தான். See you the next video.